நித்தம் ஒரு முத்தம் தா. விளக்கணைத்து விட்டு வா விளக்கெரியா இரவினிலே. விளக்கமறிய நினைக்கிறேன் சத்தம் இல்லாத ஒரு முத்தமிடு. மூச்சுக்காற்று என் மேலே பட்டு ஒதுங்கிய பிறகு இனி புதியதோர் வழி உண்டு நமக்கு புரிந்து கொண்டாலே அதுவே கிடைத்து இனிக்கவும் செய்யும் நம் அலைபாயும் ஆழ் மனமும். அமைதி கொண்டால் மட்டுமே அன்பும் காதலாய் பெருகும். தடையில்லா காதலுக்கு நமக்கு தர சான்று எதற்கு? நிலையான ஒரு வாழ்விற்கு நீயும் நானும் சேர்ந்து நன்றாக ஒத்துழைத்தால் உயர்ந்திடுவோம். இன்னொருவரின் அறிவுரைகள் நமக்குள் தேவையே படாது. என் தாரம் ஒன்றே போதும். கட்டி புரண்டாலும் கணவன், கட்டிலிலே புரண்டாலும் மனைவி, இருவரின் தத்துவமே என்றும் நிலையானது, நிம்மதியானது. அதுவே இருவரின் வாழ்க்கையை குறையே இல்லாமல் செய்திடும். கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை பாருங்கள், படியுங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.